ஓம் அஞ்சனை மைந்தனே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே ஆஞ்சநேயர் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இன்று நான் உனக்கு மிக முக்கியமான விஷயத்தையே கூற வந்துள்ளேன். நீ மனதில் ரகசியமாக வைத்திருக்கும் உன்னுடைய மிகப்பெரிய ஆசை நாளை நிறைவேறப் போகின்றது தங்கமே. நீ மனதில் உருகி தவித்துக் கொண்டிருக்கின்றாய், உன்னுடைய ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று. அப்பா, எப்பொழுதப்பா என்னுடைய ஆசையை நிறைவேற்றி தருவீர்கள்? நான் உங்களிடம் பொன்னோ பொருளோ நகையோ பணமோ எதுவுமே கேட்கவில்லை. என்னுடைய இந்த ஆசையை நீங்கள் நிறைவேற்றி தரக்கூடாதா என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் கேட்டு ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய தவிப்பின் வலியை உன் அப்பா நான் உணராமல் எப்படி இருப்பேன் தங்கமே? நிச்சயம் உனக்கானதை நான் தருவதாக முடிவெடுத்து விட்டேன். இனி நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய். நாளை உனக்கு மிகப்பெரிய அதிசயம் நடைபெறப் போகின்றது. உனது அத்தனை கவலைகளுக்கும் காரணம் உனது கர்ம வினைதான் என்று நான் ஏற்கனவே சொன்னேன். ஆனால் நீயோ நான் ஏதும் பாவம் செய்யவில்லையே, எந்த வகையிலும் தவறு செய்யவில்லையே என்றாய். நீ இந்த ஜென்மத்தில் எந்த கர்மாவும் செய்யவில்லை. ஆனால் இதற்கு முந்தைய ஜென்மங்கள் எப்படி இருந்தன என்பது உனக்கு தெரியாதுதானே தங்கமே. அதன் விளைவாக கூட நீ இந்த துன்பங்களை இப்பொழுது அனுபவிக்கலாம் என்பதை முதலில் உணர்ந்து கொள். பழைய ஜென்ம விஷயங்களை சொல்லி என்னை சமாதானப்படுத்த நினைக்காதீர்கள் அப்பா என்றுதானே கூறுகின்றாய். இதற்கு என்ன காரணம் என நீ கேட்கலாம். இறைவனின் திருவிளையாடல் உனது வாழ்வில் நடப்பதால் நீ துன்பத்தை ஏற்க வேண்டிய நிலை உள்ளது என்பதை நீ மறக்காதே. அப்படியானால் என் கஷ்டம் தொடர்கதையாக இருக்க போகிறதா அப்பா என்று கேட்கின்றாயா? நிச்சயமாக இல்லை தங்கமே. எப்பொழுது என்னை உறுதியாக பற்றி கொள்ள நீ ஆரம்பித்தாயோ அப்பொழுதே நீ விடுதலையின் பிடியில் காலை வைத்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. இந்த அப்பா உன்னுடைய வலியையும் பிரச்சனைகள் எதையும் நிர்மூலமாக்கி விடுவேன். அனைவர் மீதும் கருணை கொண்ட இந்த அப்பா உன்னையும் பாதுகாப்பேன். எப்பொழுது நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் எனும் கடலில் கழுத்து வரை மூழ்கி இருக்கலாம். துக்கமும் வேதனையுமாகிய படுகுழியில் அமர்ந்திருக்கலாம். வருத்தப்படாதே தங்கமே, அமைதியாக இரு. நம்பிக்கையோடு என் நாமத்தை இடைவிடாது சிந்திப்பவர்கள் துக்கப்படுவதில்லை வாழ்க்கையில்.
உனது துக்க நாட்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. எனது நாமம் உன் உள்ளத்தில் இருக்கும் வரை உன்னை எவராலும் அசைக்க முடியாது. என் செல்ல பிள்ளையே, உன் கஷ்டங்கள் அனைத்திற்கும் இன்று முதல் விடுதலை கிடைக்கப் போகின்றது தங்கமே. எப்பொழுது அப்பா நான் நிம்மதியாக இருப்பேன், சந்தோஷமாக இருப்பேன்? எப்பொழுதும் ஏதாவது ஒரு பிரச்சனை என்னை சூழ்ந்து கொண்டே இருக்கின்றது. அனைத்தும் எப்பொழுதப்பா முடியும் என்று நீ கேட்டுக்கொண்டே இருந்தாயல்லவா? என் தங்கமே, இன்றோடு உனக்கு விடுதலை கிடைக்கப் போகின்றது. அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. இந்த உலகத்தில் அனைத்து ஜீவராசிகளும் எனது கட்டளைக்கு உட்பட்டவையே. அது யாராக இருந்தாலும் விதிக்கப்பட்ட கர்ம வினைகளை அனுபவித்துதான் ஆக வேண்டும். இதுதான் உலக நியதி. ஆனால் உன் கர்ம பலன்களையும் அனைத்து ஜீவராசிகளின் கர்ம பலன்களையும் சேர்த்து நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். நீ செய்யும் அனைத்திற்கும் கணக்கு வைத்திருக்கின்றேன். எனக்கு தெரியாமல் நீ செய்து விடலாம் என்று மட்டும் எதையும் நினைக்காதே. ஒவ்வொரு செயலிற்கும் தனித்தனியாக கணக்கு வைத்திருக்கின்றேன் தங்கமே. என் பிள்ளையான நீ பல நன்மைகளை செய்துள்ளாய். இப்பொழுது அதற்கான பலனை தாராளமாக நீ அனுபவிக்கப் போகின்றாய். இது நாள் வரை நீ அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்தும் உன்னுடைய கர்ம பலன்களுக்காகவே உன்னை வந்து சேரும். இனிமேல் நீ அனுபவிக்கும் சந்தோஷங்கள் அனைத்தும் உன் அப்பா உனக்காக கொடுத்த பரிசு என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்துக்கொள் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகின்றது. உன்னுடைய வாழ்வு நீ எதிர்பார்த்தபடி இருக்க போகின்றது. இனிமேல் உனக்கு எல்லாமே ஆனந்தம்தான். தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்திக் கொள்ளாதே தங்கமே. நீ உன்னுடைய வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருப்பதை அறிந்துதான் உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றி இருக்கின்றேன். இன்னும் சில தினங்களே உள்ளன. அனைத்தும் நன்றாக மாறப்போகின்றது தங்கமே. உனது எண்ணங்கள், ஆசைகள், கனவுகள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. என் வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்துமே தவறாக நடக்கின்றது. என்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்று தெரியாமல் நான் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் முழிக்காதே தங்கமே. நான் உனக்காக இருக்கின்றேன். நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே தங்கமே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன்பு வளர்ச்சியடைந்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறப் போகின்றாய்.
உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு செல்ல போகின்றது. அனைத்தும் இருக்கும் இடம் தெரியாமல் கரைந்து போகப் போகின்றது. உன்னுடைய பிரச்சனைகள் யாவும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. என் பிள்ளையான நீ சந்தோஷத்தில் திளைக்கப் போகின்றாய். இந்த நாள் வரை நான் உனக்கு காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் மிகச் சிறிய வடிவுகளே. இனிமேல் அடுத்தடுத்து உன் வாழ்வில் அழகிய நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வெற்றியான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. இதை மட்டும் உன் மனதில் நன்றாக பதித்துக்கொள். என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாலும் உனது உறுதியான பக்தியாலும் நீ வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. நான் இருக்கிறேன். ஓம் அஞ்சனை மைந்தனே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயா போற்றி போற்றி. ஓம் ஹனுமனே போற்றி போற்றி.